வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி பங்கேற்றார்.
தீண்டாமை வன்கொடுமை மிக இந்திய துணை கண்டத்திலேயே தமிழகத்தில்தான் அதிகமாக இது போன்ற கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ மாநிலங்கள் மதவெறி சாதிவெறி இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அதிகமாக இந்த ஆணவ கொலைகளும் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் சாதி ஆணவ போக்குகளும் தமிழகத்திலே தான் நடக்கிறது. ஆனால் இங்கே கேட்டால் இது சமூக நீதி அரசு என்றும் திராவிட மாடல் அரசு என்றும் இது பெரியாருடைய மண் என்றும் இங்கே எந்த விதமான மக்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சமூக நீதி அனைவருக்குமான அரசு என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியாளர்களால் தான் இங்கே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நடக்கின்ற சம்பவங்களுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்காரர்களே உடந்தையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சம்பவம் தான் மிக வேதனையாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் பகுதியிலே குடிநீரிலே மலத்தை கலந்து அந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையிலே அவர்கள் அட்மிட் ஆகி உடல் பாதிப்புக்கு பிறகு இது குடிநீரிலே மலம் கலந்திருக்கிறது என்று சொன்ன காரணத்தினால் யார் சொன்னார்களோ அவர்களே குற்றவாளி என்று அறிவிக்கின்ற இந்த அரசை நாம் என்ன சொல்லுவது? யார் தப்பை கண்டுபிடித்து சொல்கிறார்களோ அவர்களே தான் தப்பு செய்தார்களே என்றால் அவர்களே குடிநீரிலே மலத்தை கலந்து அவர்களே குடித்து அவர்களே உயிருக்கு ஆபத்தான உபாதைகளை அனுபவித்து மருத்துவமனைக்கு செல்வார்களா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானிய தெருவைச் சேர்ந்தவர் ராஃபியா பீவி. இவரது மகள் சமீரா பானு வயது 19, மாமியார் காஜிதா பீவி வயது 60. இருவரும் வீட்டில் தனியாக இருந்தனர். கடந்த 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் 4 பேர் கொள்ளையடிக்க முயன்றனர். தடுக்க வந்த சமீரா பானு மற்றும் காஜிதா பீவியை தாக்கினர். இதில் படுகாயமடைந்த இருவரும் ஸ்பாட்டிலேயே இறந்தனர். அதைத் தொடர்ந்து கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். சீர்காழி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கு பின்னர் நாகை மாவட்ட சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. விசாரணையில் கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் தினேஷ்குமார், புதுப்பாளையம் சுரேஷ்குமார், காராமணிக்குப்பம் கமல் மற்றும் செல்லங்குப்பம் ஆனந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கொள்ளையடிக்க முயன்றபோது தடுத்ததால் பாட்டி பேத்தியை அடித்துக் கொன்றதாக ஒப்புக்கொண்டனர். இவ்வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட கோர்ட்டில் நடந்தது. விசாரணை நடத்திய நீதிபதி விஜயகுமாரி 4 பேருக்கும் ஆயுள் தண்டனை மற்றும் தலா 6000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அழகர் கோயில் ரோட்டில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்தார். அவரை மதுரை கலெக்டர் சங்கீதா, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி உட்பட உயர் அதிகாரிகள் வரவேற்றனர்.
The first step towards national service is voting. All citizens of India who have completed 18 years of age should become electors and should always vote. The Election Commission of India will always stand with the voters. I had come to Madurai and had reviewed the electoral process work here. The Chief Electoral Officer was also there and the District Election Officer. Senior police officers and civil service officers were also there. They are doing good work, and I wish them and all the electors of Madurai all the best.
Trichy மத்திய வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு, திமுக சார்பு அணிகளின் மாவட்ட, மாநகர அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூட்டம் திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமை வகித்தார். நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு பேசினார். கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நடிகர் விஜய் அவருடைய கட்சியில நடைபெறுகிற தொடக்க விழாவில் இவர் நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்து சேர வந்து பார்க்க போறாரு, பேச போறாருன்னா சொன்னாங்க. தயவுசெய்து என்னென்னு சொன்னவர்கிட்ட சொன்னேன், உள்ளூர்ல விளம்பரம் அவரு அங்க பிரசாந்த் கிஷோர் பீகார்ல ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்கல, தனியா நின்னாரு. அவர் வந்து இங்க வந்து தொகுதி வகுப்பாளர், அது வெறியை எப்படி நாம் வெற்றி பெற போகிறோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் நாம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பணியாற்றினார். இன்றைக்கு மாற்றுக் கட்சிக்கு சென்று பணியாற்ற சென்றிருக்கிறார். அனைத்தையும் காட்டிலும் நம்முடைய முதலமைச்சர் ஒன்றும் நம்ம தலைவரும் சும்மா இல்லை, அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அனைத்து தெரியும் அவருக்கு. எனவே யாரை எப்படி எதிர்கொள்வது என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் நிச்சயமாக அதை எதிர்கொள்வார். அவர் சொல்லுகிற வேலையை நாம் செய்து கொடுத்தாலே போதும். அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளையை நாம் செய்து கொடுத்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதை மட்டும் நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன். எனவே இறுதியாக உங்களோடு நான் கொஞ்ச நேரம் எப்படி தேர்தல் வரும், தேர்தல் எப்படி அமையும், நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு 20 நிமிடம் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன்.
ஹோசூர் கூசனப்பள்ளியைச் சேர்ந்தவர் ராஜு. இவர் செம்மரக்கட்டை வியாபார புரோக்கராக செயல்பட்டு வந்துள்ளார். ராஜுவின் வீட்டில் செம்மரக்கட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக பாகலூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. போலீசார் அவரது வீட்டில் சோதனை செய்தனர். வீட்டின் பின்னால் 715 கிலோ எடையுள்ள 25 செம்மரக்கட்டைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. போலீசார் செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு 35 லட்சமும் சர்வதேச சந்தையில் இதன் மதிப்பு 3.5 கோடி ரூபாய் எனவும் கூறப்படுகிறது. போலீசார் வீட்டில் சோதனை செய்வது தெரிந்து புரோக்கர் ராஜு எஸ்கேப் ஆனார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ராஜுவை தேடி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே கூடமலை தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் ஒரு பகுதியாக சமுதாயம் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100 கர்ப்பிணிகள் பங்கேற்றனர். அவர்களுக்கு வளையல், தட்டு, மஞ்சள் தாலிக்கயிறு உள்ளிட்ட 9 வகையான பொருட்கள் மற்றும் தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் என 5 வகையான சாதங்கள் வழங்கப்பட்டன.
வீட்டுக்காரே இருந்தா கூட நீங்க சொல்லிடலாம், நான் மயக்கத்திலே இருந்தாலும் குழந்தைக்கு பால் கொடுக்க வச்சிருங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல பால் கட்டாயம் கொடுத்துடணும் அப்படிங்கறதுல நீங்க உறுதியா இருக்கணும். நீங்க உறுதியா இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சீம்பால்னு சொல்லுவோம் அதை. அந்த சீம்பால் குழந்தையோட வயிறு அப்ப என்ன தெரியுமா கெப்பாசிட்டி இருக்கும், ஒரே சொட்டு தான் உங்களுக்கு குழந்தையோட வயிற்றுல இருக்க கெப்பாசிட்டி பிடிக்கும். ஆனா அந்த ஒரு சொட்டு பாலை நீங்க கொடுக்க தவறிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டம் தான். ஏன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்ச அந்த பால் கொடுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது அதுல மட்டும்தான் இருக்கு. குழந்தை அழுத்துல குழந்தை அழுகுது அதெல்லாம் பொய். குழந்தை அழுகுதுன்னா அதுக்கு வேற ஏதாவது ரீசனா இருக்கலாம். ஏன்னா நீங்க பால் சுரப்பு அப்படிங்கறது ஒரு ஹார்மோன் ஒரு இது இருக்கு, கனெக்ஷன் இருக்கு. உங்க மனசு என்ன நினைக்குதோ அதுதான். என் குழந்தைக்கு பால் பத்தல நீங்க நினைச்சீங்கன்னா அங்க பால் இல்ல. என் குழந்தை அழுகுறான் பால் இருக்கு, அவன் குடிக்க குடிக்க வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பால் சுரக்கும்.
ராணிப்பேட்டை நகராட்சியில் மொத்தம் 21 வார்டுகள் உள்ளன. நகராட்சி நிர்வாகம் ஒரு சிலருக்கு மட்டும் முக்கியத்துவம் அளித்து பணிகளை வழங்குவதாக சில கவுன்சிலர்கள் புகார் கூறி வந்தனர். இந்நிலையில் இன்று நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம் எந்த வேலைகளையும் முறையாக பிரித்து கொடுப்பதில்லை என திமுக கவுன்சிலர்கள் 7 பேர் புகார் தெரிவித்தனர். அனைவருக்கும் வேலை பகிர்ந்தளிக்கப்படுவதாக நகரமன்ற தலைவர் விளக்கம் அளித்தார். இதனை ஏற்றுக்கொள்ளாத 7 திமுக கவுன்சிலர்கள் உட்பட 10 கவுன்சிலர்கள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.
ஒரு கண்ணெல்லாம் நம்மளுக்கு கருப்பு கட்டி வச்சிருக்காங்க சார். நம்மளுக்கு ஒரு பவர் சொல்லி இல்லையா?
எங்க கமிஷனர் சிக்னேச்சர் பண்ணிட்டு எம்இ சிக்னேச்சர் பண்ணி அதை நீங்க சப்ஜெக்ட்ல ஏத்தல. நீங்க 15 நாள் நான் கொடுத்தேன், கேட்டு பாருங்க. ஏன் சப்ஜெக்ட்ல ஏத்தல? அப்ப நீங்க சப்ஜெக்ட்ல எடுத்துட்டு வர்றீங்க. அடுத்த உங்க பணம் கொடுக்கறதுக்கு ஜெனரல் ஃபண்ட்ல எப்படி 7 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க? 12.5 லட்சம் ரூபாய் கட்டிட்டு
ஒரே ஒரு ஆள் சொன்னா நீங்க வேலை செய்றீங்க, 20 ஆள் சொன்னா நீங்க வேலை செய்ய மாட்டேன்றீங்க. அதான் நமக்கு ஒரு பிரச்சனை. எவ்வளவு கட்சி முக்கியமா? மக்களும் எங்களுக்கு முக்கியம், மக்களும் எங்களுக்கு முக்கியம். நீ ஒரு சார் சார் மர்ஹூம் அமீன் பாய் அல்லா தாலா அவருக்கு சொர்க்கம் கொடுக்கணும், அவருடைய ஆத்மாக்கு சாந்தி கொடுக்கணும். அதான் அவர் நல்லா இருக்கணும். அவங்க இது மறுமையம்மா அவர் நல்லா இருக்கணும். அவர் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வெளிநாடு கையோ காலம் இல்லாம நிக்கிறோம். பொறுப்பு தலைவர் எங்களுடைய ஒரு கோரிக்கை, உங்களுடைய எங்களுடைய என்ன வழி, எங்களுடைய என்ன பிரச்சனை என்று எங்களுக்கு கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு மக்கள் நம்பி இருக்கிறாங்க சார். நாங்க என்ன செய்ய, ராஜினாமா செஞ்சு போய் சொல்றாங்க சார், ராஜினாமா செஞ்சுட்டு போய் சொல்றாங்க சார். மக்கள் ஓட்டு போட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு லஞ்சம் வேண்டாம். நான் லஞ்சம் சாப்பிடவில்லை, லஞ்சம் கேட்கவில்லை. என்னுடைய வார்டுக்கு வந்து வேலை செய்யுங்கள். என்னுடைய வார்டுக்காக நான் போராடுவேன். எங்களுக்கு கட்சி எவ்வளவு முக்கியமோ, நான் வாக்குறுதி கொடுத்து வந்த எந்த ஒரு உறுதியும் எங்களால வாக்குறுதியை வந்து பூர்த்தி செய்ய முடியும்.
சொல்லுங்க, என்ன வேலை நடக்கல சொல்லுங்க.
சொன்னா
வேலை நடக்கல, எல்லா வேலையும் நடந்துட்டு தான் இருக்கு.
கவுன்சிலருக்கோ இதுக்கோ இங்க நம்மளுடைய கோரிக்கைக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாதவச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் கண்ணன். இவரது மனைவி சுபா, இவர்களது 10 வயது மகன் கௌதம். மூவரும் பைக்கில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று கள்ளக்குறிச்சிக்கு திரும்பினர். கள்ளக்குறிச்சி தலைமை தபால் நிலையம் அருகே வந்தபோது கரும்பு டிராக்டரை பைக் முந்த முயன்றது. அப்போது டிராக்டர் மீது மோதிய பைக் விபத்துக்குள்ளானது. இதில் சுபா மற்றும் கௌதம் மீது டிராக்டரின் சக்கரம் ஏறி இறங்கியது. இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த கண்ணனை கள்ளக்குறிச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கள்ளக்குறிச்சி போலீசார் விசாரிக்கின்றனர்.